காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் நாக வாகனத்தில் எழுந்தருளி 4 ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சக்தி பீடங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் அம்பாள் பல்வேறு வாகனத்தில் காலை மாலை வேளைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அந்த வகையில் 5ஆம் நாள் இரவு தங்க நாக வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி 4 ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஸ்ரீ சங்கரமடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கரமட வரவேற்பு குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சங்கரமடத்தில் சேவை புரியும் குமரேசன் ஐயர் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் ஆலய ஸ்ரீகாரியம் சுந்தரேச ஐயர், ஸ்ரீமட நிர்வாகி வைத்தியநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் ஏற்பாடுகளை காஞ்சி காமாட்சி சங்கரமட வரவேற்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் சிறப்பாக செய்திருந்தார்.